Praise Lord. இன்றைய வேத வசனம், நீதிமான் விசுவாசத்திலே வாழ்வான். ஆமேன். பைபிளில் பழைய ஏற்பாடில் ஆபாக் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனம். அத்திமரம் துளிர்விடார் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவு மரத்தின் பலன் அகற்று போனாலும், வயல்கள் தானியத்தில் விளையாருக்கும் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று உறுதியாக இருந்தார் ஆபேக். ஆமாம், அந்த ஆபேக் வசனத்தை நம்ம இப்போ பார்த்தோம். அதுபோல் நிறைய மனிதர்கள் கேள்விகள் அதிகமாக இருக்கலாம். கேள்விகள் அதை நிறைய கேள்வி இருக்கலாம், அவங்களுக்குள்ள எவ்வளவோ கேள்வி இருக்கலாம். அந்த கேள்விக்கெல்லாம் வந்து வேத வசனம் பார்த்தீங்கன்னா ஆபாக் சொல்கிறது, ஆபாக்கு கேட்காத கேள்வி இல்லை. ஆபாக்கோட ஒரு சுருக்க கதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஆபாக்கோட சுருக்க கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆபாக் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு தீர்க்கதரிசி. அவர் தேவனிடம் நேரடியாக கேள்வி கேட்பார். ஆமாம் நேர்களே, கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்குறவன் தான் புத்திசாலி அப்படின்ற ஒரு தீர்மானத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். கேள்வி கேட்காதவன் புத்திசாலி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. யாருக்கெல்லாம் அதிகமாக கேள்வி எழும்புதோ அவங்கெல்லாம் வந்து கடைசியில் நீதிமான்களாக, அதாவது பலத்த தூண்களாக நிற்பான். அவன்தான் கேள்வி அதிகம் கேட்கணும். ஏன்னா கேள்வி கேட்கிறவங்கிட்ட பதில் அதிகமாக இருக்கும். அதே போல் அவன் கேள்வி கேட்குறான்னா அதுக்கு அர்த்தம் அதிகமாக இருக்கும். ஆபாக்கு வந்து ஆண்டவரிடம் நிறைய கேள்வி கேட்டார். கேட்கும்போது அந்த என்ன அவரோட சுருக்க கதையை பார்த்துலாம். அப்போது நேரடியாக கேள்வி கேட்டார் ஆண்டவர் இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஏன் அநியாயம், ஏன் தீயோர் செழிக்கிறார்கள் என்று மனம் திறந்து பேசினார். தேவன் அதற்கு பொறுமையாக பதிலளித்தார். அப்போது கேள்விகள் அதிகமாக இருந்தது. அந்த தேசத்தில் அநீதி, கொடுமை, நிறைய நிகழ்ச்சி அந்த இடத்துல நடந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ நடந்ததுன்னா, நம்மளது 7ஆம் நூற்றாண்டில் ஒரு மன்னர் ஆட்சி செய்திருந்தார். அப்போது 7ஆம் நூற்றாண்டில் என்ன தேசம்னு பார்த்தீங்கன்னா யூதா தேசம். யூதா தேசத்தில் அப்போது அங்கே அரசராக இருந்தார் யோயாக்கிம். அவர் அரசராக இருந்தார். அந்த அவர் மன்னராக இருக்க சொல்ல அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தலைவிரிச்சு ஆடின்னு இருந்தது. என்னென்னா அநியாயமும் வன்முறையும் நீதி இல்லா தீர்ப்பும் தீயோர் செழித்த நிலையில் இருக்கும்போது ஆபாக்குக்கு ரொம்ப கேள்வி, நிறைய ஆண்டவர் இடத்துல கேள்வி கேட்டார். அப்போது அவருடைய சுருக்கத்தை பார்ப்போம். ஆபாக் தேவனை நோக்கி அழைக்கிறார். கர்த்தாவே, நான் எத்தனை நாளாக அழைக்கிறேன், நீர் கேட்கவில்லை. யூதாவின் அநியாயம், வன்முறை, தீமை அதிகரித்து தேவனின் பதில், நான் கல்தோரை பாபிலோனியரை எழுப்பி தீர்ப்பை நடத்தப் போகிறேன் ஆண்டவர் வந்து ஆபாக்குக்கு சொல்கிறாரு. அப்போது தேவனின் பதில் நம்பிக்கை. ஆபாக் காத்திருந்த தேவனின் பதிலை எதிர்பார்க்கிறார். தேவனின் முக்கிய பதில், நீதிமான்கள் விசுவாசத்தில் வாழ்வான். அப்போது ஒரு நீதிமான்னா பொறுமையை கடைப்பிடிக்கணும். பொறுமையாக நமக்கு ஆண்டவர் செய்கிறார்னா நமக்கு ஏற்றாற்போல், அதாவது இன்னைக்கு வரும் மனிதருக்கு ஏற்றாற்போல் அவன் எப்படிலாம் விரும்புகிறான், அவன் வந்து வரும் ஏழ்மையிலேருந்து செழிப்பாக வரணுன்னா அவனுக்கு காரு, பங்களா, நகை, ஆடம்பரம் இதெல்லாம் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி தான் உன்னை வந்து அந்த இடத்துல ஒரு பாசமாக உட்கார வச்சு ஒரு அங்கே ஒரு தீர்க்கதரிசியாக உன்னை உருவாக்குறதுக்கு ஆண்டவர் வந்து உன்னை வந்து தயார் பண்ணுவார். அதுக்கு நீ பொறுமையாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெபம் வந்து அதிகாரமாக ஸ்தோத்திரிப்போம். அப்போது அதுக்கு ஆண்டவர் என்ன தேவனை துதிக்கிறார் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வல்லமை முன்பாக செய்த அதிசயங்கள், எதிர்காலத்தில் வரும் தீர்ப்புகள். மிக புகழ்பெற்ற வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபாக்கில் 3ஆம் அதிகாரம் 17-18 அத்தி மரம் மலராவிட்டாமல் போனாலும் நான் கர்த்தரிலே மகிழ்ச்சியாக இருப்பேன். அதாவது அத்தி மரம் மலர்னா பரவாயில்ல, என் வீட்டு மாட்டு தொழுத்தில் மாடு இல்லைன்னா பரவாயில்ல, ஆடு இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் வந்து வயலில் வந்து நெல் விளையலைன்னா பரவாயில்ல, எதுவுமே இந்த உலகத்தில் நடக்கலனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், அதாவது சோஸ்தரிப்பேன், கர்த்தருக்குள்ளேயே இருப்பேன்ற ஒரு வசனம் இங்கே சொல்லுது. அப்போது ஆபாக்குன் கதையின் முக்கிய பாடங்கள் என்ன? ஆபாக்கோட நம்ம வந்து இந்த வசனம், நம்ம இன்றைய செய்தியை நம்ம என்ன பார்க்குறோன்னா, தேவனிடத்தில் யார் வேண்டானா கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்குற அந்த உரிமை இருக்குது. ஆனால் தேவனிடம் பேசுகிற தன்மை வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் பைபிள் படித்து ஆகணும். பைபிள் வசனம் படிச்சிங்கன்னா தேவனிடத்தில் நேரடியாக நீங்கள் பேசலாம். அப்போது கேள்வி கேட்கலாம், தவறில்லை. தேவன் அமைதியாக இருந்தாலும் அவர் செயலில் இருக்கிறார். அமைதியாக இருந்தாலும் உங்களுக்காக செயலில் ஒர்க் பண்ணின்னு இருக்காருன்னு அர்த்தம். விசுவாசம் என்பது சூழ்நிலையை பார்த்ததல்ல, தேவனை பார்த்து வாழ்வது. விசுவாசம் வந்து நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கலியுக காலத்தில் நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் தேவனை பார்த்து அவருடைய சந்ததிகள் பார்த்து பல நூற்றாண்டுகள் கடந்து வாழ்ந்த வாழ்க்கையை பைபிளை பார்த்து ஒவ்வொருத்தருடைய தீர்க்கதரிசியின் வாழ்க்கையை பார்த்து வாழ்வது தான் ஒரு விசுவாசின் தன்மை. கடைசியிலே துக்கம், நம்பிக்கை, சோத்திரம், இது வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். இன்றைய வேத வசனம். அடுத்து இன்றைய பாடலுடன் உங்களிடம் வருகிறேன். நன்றி. Praise the Lord. Thank you.